Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கோயில்பட்டி சித்த வித்தை பயிற்சி நிலையம் உங்கள் ஜெகதீசன் அன்புடன் இரண்டாவது பாகமாக மார்ச் மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் வருடம் 1:19 சத்சங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அமைதியாக நன்றாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு மகிழ்வு தருகிறது. சத்சங்கம் எவ்வளவு வேணாலும் செய்யலாம். ஆயினும் அதை கேட்ட சத்சங்கத்தை நடைமுறைப்படுத்தினால்தான் அதனுடைய அனுபவத்தை நாம் உணர முடியும். அப்படி அனுபவத்தை உணர்வதற்காகத்தான் சித்தவித்தை பயிற்சி சமீரனின் கதி வரைக்கும் செல்கிறது. இந்த சமீரனின் கதி கிடைக்கப்பட்டவர்கள் 24 மணி நேரமும் ஒரு நொடி நேரம் கூட வீணாக்காமல் அந்த பயிற்சியை செய்து வர வேண்டும். மிகுந்த அனுபவம் பெற்றவர்கள் அந்த அனுபவத்தை சொல்லவோ கேட்கவோ கூடாது. அப்படி அனுபவம் பெற்றவர்கள் வேறே ஒதுங்கி இருக்கவும் இருத்திக் கொள்ள வேண்டியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அனுபவம் வந்தவர்கள் வேறே ஒதுங்கி இருக்க வேண்டியது என்றால் பொது ஜபத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்பது அல்ல. அவர்கள் அதிகமாக தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கி இருந்து அதிக நேரம் தவத்திற்காகவும் ஜபத்திற்காகவும் நிஷ்டைக்காகவும் செலவு செய்ய வேண்டும் என்பது அதனுடைய பொருள். இதைத்தான் சுவாமி அனைத்து சித்த வித்தியார்த்திகளும் உண்மையிலே சாத்வீக குணம் மிக்கவர்களாக, சிவனுடைய குணம் சாத்வீகம் என்பதற்கிணங்க மர உரி தரித்து ருத்ராக்கம் அணிந்து விபூதி அணிந்து சதா நிஷ்டாபரனாயிருப்பான், அவனாக்கும் சுத்த சாத்வீகன், அவனாக்கும் சிவன் என்று ஒவ்வொரு சித்த வித்தியார்த்தியும் சிவனாக தெள்ள தெளிந்தாருக்கு சிவனே சிவலிங்கம் என்கிற நிலையில் இருக்க வேண்டும் என்றும், சுத்த சாத்வீக குணம் பொருந்தியவனாக பிரம்மஸ்ரீ என்று சொல்வதே பிரம்மத்தை சார்ந்து பிரம்ம உணர்விலே சதா இருப்பதற்காக வேண்டித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோமாக. இவ்வாறு நாம் சதா நிஷ்டையில் இருக்கக்கூடிய ஒரு சாத்வீகமான ஒரு நல்ல ஆத்ம சாதகனுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்குமானால் நமது முன்னேற்றமும் அதிகரிக்கும். இப்படித்தான் பல மகான்களுடைய ஆசீர்வாதத்தையும் அருளாலையும் நாம் இந்த உலகத்திலே மேலான ஜீவிதம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அவருடைய அருளால் ஆசீர்வாதத்தால் தான் நமக்கு மிகவும் நல்ல வாழ்க்கை அமைந்திருக்கிறது. உலகம் அமைதியாக சென்று கொண்டிருக்கிறது. உலகம் சாந்தி இருவதற்காகத்தான் இந்த 4 சமாஜங்களை நாம் கட்டி வைத்தோம். தமிழ்நாட்டில் ஒரு சமாஜமாக 5 சமாஜங்களை கட்டி வைத்திருக்கிறோம் என்று உலக சாந்திக்குள்ள ஜீவிதத்திற்கு தான் சொல்லியிருக்கிறார். இப்படி மேன்மை பெற்ற சமீரன் கதி கிடைக்கப்பட்ட ஒரு சித்த வித்தியார்த்தி எங்கிருந்தாலும் அந்த இடத்திலே அமைதியும் சாந்தியும் அதிகமாக நிகழும். அவரை சந்திப்பவருக்கு எல்லோத்துக்கும் சாந்தியும் அமைதியும் உண்டாகும், அருள் கிடைக்கும் என்பதுதான் சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் உள்ள கிடக்கையாக உள்ளது. அதற்காக தான் உலகம் முழுவதும் இந்த சித்த வித்தை பரவ வேண்டும் என்கிற அவாவில் ஆசையில், உண்மையான ஆர்வத்தில், உண்மையான அருள் எண்ணத்தில் அவர் அவ்வாறு உலக சாந்திக்குள்ள ஜீவிதம், வேர்ல்டு பீஸ் என்றுதான் வடகரை சித்த சமாஜ ஆசிரமத்தில் கூட எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி உலக அமைதிக்காக ஆசிரமத்தில் கதி பயிற்சி முதற்கொண்டு சித்தவித்தையில் ஜபம் செய்வது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் வெளியில் இருக்கிற நமக்கு சமீரன் கதி வரைக்குத்தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக 1928ஆம் வருடம் முதற் பதிப்பில் போடப்பட்டுள்ள நிலையில் நாம் அமிர்தம் பருகுவது எப்படி லம்பியா யோக முத்திரையில் என்று கொடுக்கப்பட்டிருந்தது. அதையெல்லாம் சரியாக செய்யும் பொழுது அவருடைய சித்தத்தில் நினைப்பதெல்லாம் நடந்தேறும். அப்படிப்பட்ட அந்த நிலையில் சாதாரண மனித உணர்வு அவர்களுக்கு வந்து ஏதேனும் உலகத்தில் சில மாற்றங்கள் வந்துவிடக்கூடாது என்றுதான் ஆனந்த பட்டம் பெற்றவர்களுக்கு மாத்திரம் அது காட்டித் தரப்பட்டிருந்தது. அந்த அமிர்தம் பருகக்கூடிய நிலை நாமும் நம்முடைய சொந்த முயற்சியில் செய்வோமேயானால் அதே அமிர்தம் பருகக்கூடிய நிலையை நாம் பெற முடியும். காளிதேவி நாக்கை வெளியே நீட்டுவது போல நீட்டி அந்த நாக்கை உள்ளே திருநாக்கு தொங்கிக் கொண்டிருக்கிற இடத்தின் அருகில் வைத்து சற்று நேரம் ஜபத்தை செய்யும் பொழுது மனம் இரண்டு கண்ணோட பார்வையும் ஊன்றி நிற்கும் பொழுது மன ஒருமைப்பாடு எந்த அளவிற்கு துரியம் துரியாதீதம் என்கிற அனுபவமும் சாவிகல்ப சமாதி என்று வரக்கூடிய அந்த நிலையில்தான் நமக்கு அமிர்தம் சித்திக்கிறது. அமிர்தம் சித்திப்பதால் தான் அதற்கு அடுத்த கட்டமான நிர்விகல்ப சமாதிக்கான ஞானம் நமக்கு வாய்க்கப்பட்டு நிர்விகல்ப சமாதியில் பெரிய ஞானம் பிரம்ம ஞானம் நமக்கு அனுபவமாகிறது. அந்த பிரம்ம ஞானத்தில் யார் ஒருவர் நீடித்த நிஷ்டையில் இருக்கிறாரோ அந்த நிர்விகல்ப சமாதி கடந்தவருக்குத்தான் முற்றிலும் அகங்காரம் ஒழிகின்றது. அவருடைய ஜனம் 21 நாட்களுக்கு மேல் நீடித்திருக்காது. ஏதேனும் சில மகான்கள் மாத்திரமே அதிலிருந்து வெளியே வருகிறார்கள். அவர்கள்தான் உலக சேமத்திற்காக பாடுபடுகிறார்கள். அப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சர், யோகானந்த பரமஹம்சர், சிவானந்த பரமஹம்சர் போன்றவர்கள் அவ்வாறு வந்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். இதை கடந்து நாம் செல்வோமையானால் சுத்தவெளி என்கிற நிலையை அறிகிறோம். அப்பொழுது இந்த சுத்தவெளி நிலையில்தான் பிரம்மத்தோடு பிரம்மமாக நாம் நாமாக தான் தானாக இருக்கிற அந்த நிலை அனுபவப்படுகிறது. அதனால் இப்படி அமிர்தம் பெற்றுக்கொள்வதற்கும் மன ஒருமுகப்பாடு என்கிற நிலை, மனம் லயம், மனோலயம், மனம் ஐக்கியமாகிற நிலை ஏற்பட்டால் ஜீவேஸ்வர ஐக்கியம் உண்டாகக்கூடிய நிலை உண்டானால்தான் இந்த அமிர்தம் சாப்பிடக்கூடிய தகுதியை நாம் பெறுகிறோம். இவ்வாறு நாம் ஒரு விஷயத்தை, ஒரு நுட்பத்தை என்தான் உடலில் சிரசே பிரதானம், சிரசில் கண்ணே பிரதானம் என்று நெற்றிக்கண் மாத்திரம் பூட்டை திறப்பதற்கான ஒரே இடம். வேறு எங்கேயும் நீங்கள் ஜபம் செய்ய வேண்டியதில்லை. அந்த ஒரு இடத்தில் மாத்திரம் நீங்கள் பார்த்தால் மற்ற எல்லா வேலைகளும் ஜீவன் பார்த்துக் கொள்ளும். நீங்கள் சின்ன பிள்ளை போல் சிற்சில வேலைகள் தான் செய்வீர்கள். உங்களுக்காக உங்கள் தாயாரும் தந்தையும் செய்வது போல இந்த சிவசக்தியாகிய திருமூச்சு ஜீவசக்தியாகிய வாயு எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும். நீங்கள் ஜீவனுக்கு மாத்திரம் ஒப்புக் கொடுப்பதற்கு புருவமத்தி வழியாக உங்கள் கவனத்தை நெற்றிக்கண்ணில் மாத்திரம் வைத்து உங்களுடைய கண்ணினுடைய ஒளி எங்கிருந்து வந்தாலும் அதே இடத்தில் அந்த ஒளியை நிறுத்தி உங்கள் உணர்வை மொத்தமும் அதில் நிறுத்தி கண்ணும் கருத்தும் விழி வைக்கும் சாதகத்தால் ஓராண்டு தப்பாமல் சாதிக்கின் பேதகம் ஒன்றில்லை பிடி என்று ஒரு மகான் சொல்லி சென்றது போல நீங்கள் 6 மாதத்தில் சிறந்த யோகியாகலாம் என்று விவேகானந்தர் சொன்னது போல நீங்கள் மேலான நிலையை பெற முடியும். அவ்வாறு நீங்கள் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த சிறிய சத்சங்கத்தை இத்துடன் அமைதிகிறேன்.